അപ്പൊ ആ സമയത്ത് ഒന്നു ചെയ്യാനാവില്ലേ നമുക്ക് ഒത്തിരി കമ്പിക്കുമ്പി തട്ടുള്ളൂ ഇപ്പൊ മറം ഉണ്ട് മറ സൈഡില് പൊതു കിട്ടി മുന്നോട്ട് പോകാൻ കഴിഞ്ഞോ ഇപ്പൊ നൂറടിയോ നൂറടി പോയി നൂറടി പോയി മരം എന്ന് പറയുന്നത് മറ അത് കെട്ടി ലോറിയുടെ ഉള്ളിലുള്ള പല ഇല്ല അത് ഒന്നും കിട്ടില്ല അത് കിട്ടിയെങ്കിൽ കൺഫേം പോകും അതെല്ലാം മണ്ണിൽ അടി മണ്ണ് ഒത്തിരി വിധി എത്ര ഡ്രൈവർമാരുണ്ടാവും നാല് ഈ സുരേഷ് ആൾക്കാരുണ്ട് പറവില്ല അവർ വന്നിട്ട് പിന്നെ കയറി വെട്ടിച്ചുകൊണ്ട് കീഴേ പോകാറുണ്ട് നേരെ കയറി വിട്ടിട്ട് തേടിയാൽ മാത്രം അവിടെ കിട്ടും പിന്നെ കയറി വിട്ടിട്ട് പേടിച്ചുകൊണ്ട് നമ്മളവിടെ തേടിക്കൊണ്ട് പോയ ഒന്നു കിട്ടും കിട്ടത്തില്ല நம்ம இப்ப ட்யா சமயத்தில் இப்ப ஒன்னும் பிரசன இல்ல ஒரு மர பின்ன கஷ்ணா கம்பி கிம்பி குத்த ஒன்னும் இல்ல வலி இல்ல ஆறு டை செய்ய வந்து நமக்கு இப்போ ஆதிமே கீழ ஒரு அது ஒரு அவசான ஒரு இது இப்போ அதே ஒரு ஜாக் இப்ப அது முதலாளி அவரு கேட்டா அது அது கன்ஃபேம் ஆயிரேஷ்டி வண்டி கிட்டே இல்லாம் நல்லாய் ஒன்னும் பிரச்சன இல்ல ஒன்னும் இல்ல நம்ம இது எத்தனை அதே மாதிரி இடம் ஒன்னும் ஒருபாடு வில செய்யும் பின்னே ஆரான பண்ணும் அவர் செய்யும் குறவலை நம்மள்கூட்டத்தில் ஒரு டீம் ஆக்ட்டு செய்யும் குறவாலை நமக்கு ஒரு வண்டி கிட்டு பின் அதுல அது அர்ஜுனும் மூணாள் ரெண்டாள் அவரு ஓடி தேடும் மண்ணாள் லோகேஷ் ஜகன்னா பின் அர்ஜுன் அவரு தேடினேன் ஒரு காரியம்